அந்த வர்ணிப்பு கூட சமத்துவம், அதுதான் கணவன் மனைவி உறவுன்னாரு.
ம்.
வர்ணிக்கும் போது மட்டும் சமத்துவமா இருக்கக்கூடாது, வாழும் போதும் சமத்துவமாக இருந்தால்தான் அந்த உறவு சிறப்பானதாக இருக்கும். அங்க இலங்கையில அத்தனை நாள் சீதை இருந்தா யார் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தா?
ம். ம்.
ராமனையே நினைச்சுக்கிட்டு இருந்தா இல்லையா?
ஆமா. சித்த
எழு அழுது அழுது ஏங்கி ஏங்கி மூச்சு விட்டு சாகலாமாங்கிற அளவுக்கு இருந்த சீதையை ராமன் எப்படி சமத்துவம் கொடுத்தாரு?
எப்படி குடுத்தாரு?
நீ இத்தனை நாள் அந்நியன் இடத்தில் இருந்தாய், ஊன் சாப்பிட்டு இருப்பாய், அப்படி இருப்பாய், இப்படி இருப்பாய், நீ தீயில இறங்கு.
ம்.
அப்ப சமத்துவம்னா நானும் வெளியில தான் இருந்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்து டபுள்ஸ் இறங்குவோன்னு சொல்லியிருந்தா தானே அது சமத்துவம்.
ஆமாம்மா. அப்படி ஒரு கேஸ் இருக்கு.
ஆ இருக்குல்ல. வர்ணிக்கும் போது மட்டும் சமமா இருக்குமா? சந்தேகப்படும் போது மட்டும் சீதைக்கு தனி நியாயம், ராமனுக்கு தனி நியாயம் என்றால் இது எப்படிங்க இருக்கும் இந்த உறவு? போட்டு இதெல்லாம் பேசி அண்ணன் தம்பின்னு லக்குவனை எடுத்து எந்த சீன் எடுக்கிறீங்க? எவ்வளவு சீன் இருக்கு.
ம். அவர் கையில எந்த சீன் வந்துச்சோ அத எடுத்து
சிங்கத்துக்கு எடுத்துட்டாரு, படக்குன்னு படக்குன்னு உருவிட்டு வந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்காரு. எங்க எவ்வளவு காட்சி இருக்குங்க அவருக்குன்னு. இவர் எதை எடுத்துட்டு வர்றாரு?
அ.
ராமனுக்கு ஆட்சி இல்லைன்னு சொன்ன உடனே பரதனுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாதுயா.
அவன திட்டுறாரு.
இதை சொல்லப்படும் போது பரதன் அந்த ஊர்லயே கிடையாதுயா, தாத்தா ஊர்ல இருக்கிறான்.
ம்.
இவர் என்ன திட்டுறாரு லக்குவன்?
ம்.
சிங்கத்துக்கு கொடுக்கிற உணவை நாய்க்கு கொடுக்கலாமா? சிங்கம்னு ராமனை சொன்னாரு, நாயின்னு யார சொன்னாரு?
நாயின்னு இன்னொரு தம்பிய.
இன்னொரு அண்ணனை சொல்றாரு. அப்ப பரத ராமனுக்கு கொடுக்கிற அதே அன்பை பரதனுக்கும் கொடுத்தால் தானே அது சகோதர பாசமாக இருக்கும். ஒரு அண்ணனை அந்த கண்ணுல வெண்ணெய் வைப்பேன், இந்த கண்ணுல சுண்ணாம்பு வைப்பேன்னா இது என்ன உறவு? இவங்க குடும்பமே அப்படித்தாங்க இருக்கு.
எனக்கு அவ குடும்பத்த பத்தி அவ்வளவா தெரியாது.
இல்ல இவரு குடும்பம் இல்லைங்கய்யா, தசரதன் குடும்பமே அப்படித்தான் இருக்கு.
தசரதன் குடும்பமா? சரி, சரி.
தசரதன் குடும்பமே அப்படித்தான் இருக்கு. நீங்க பாத்திருக்கீங்களா?
நீங்க அதான் இப்ப சொன்னேன்லம்மா.
தசரதனுக்கு எத்தனை பிள்ளைங்கய்யா? அதான் நாலு பிள்ளைங்க தானேங்கய்யா.
நீங்க என்னம்மா என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கிறீங்க?
கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்ட்டு.
அ ஐ அ இனிமேல் மாற்றம் இல்லம்மா.
தசரதனுக்கு நாலு பிள்ளைங்க. தசரதனுக்கு நாலு பிள்ளைங்கன்னா நான்கு பிள்ளைகள் மேலேயே ஒரு தகப்பன் சமமான அன்பு தானங்கய்யா வைக்கணும்.
ஆமா.
அதே ராமன் மேல மட்டும் அவ்வளவு அன்பு. ஒரு முடி சூட்டு விழா நடத்துறாங்க. நம்ம வீட்டுல நாலு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க வெளியூர் போயிருக்கு. பர்த்டே வந்தா கூட கேக் வெட்டி கொண்டாடணும்னா என்ன சொல்லுவோம்? டேய் அன்னைக்கு ரெண்டு பேரும் வந்துடட்டும்டா, இந்த ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்குவோம், இல்லைன்னா பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாரும் வந்துருவாங்க, அன்னைக்கு கொண்டாடுவோம் தானே இன்னைக்கு வரைக்கும் சொல்றோம்.
புள்ளையாருக்கு சேர்த்து கேக் வெட்டுவோம்.
இருந்துட்டு போகுது, அவ்வளவுதானே, கொலக்கட்டையோட சேர்த்து கேக்கும் வெட்டுவோம்.
ம்.
ஆனால் தசரதன் இத்தனை பெரிய கடல் சூழ்ந்த உலகை ஆளுகிற தசரதன் அந்த பொறுப்பை ராமன் கிட்ட ஒப்படைக்கிறாரு. ரெண்டு பிள்ளைங்க ஊர்ல இல்லை. அப்ப இது என்ன உறவுக்கு கொடுக்கிற மரியாதை? உறவுனா நாலு பிள்ளையும் சமமாக மதித்தாதாங்க அவங்க அப்பா. ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு பிள்ளைக்கு அப்படின்னு அது எப்படி உறவாக இருக்க முடியும்?
அவர் அப்பாவே இல்லம்மா.
அப்படி சொல்லுங்க.
இல்ல, இல்ல. உங்க கணக்குக்கு நான் சொல்லல.
இதுல அப்பா வேண்டாம் அம்மா வேண்டாம் லக்குவன் சொன்னதெல்லாம் சந்தோஷமா சொல்றாரு. ஐயா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல ஒரு தராசுல எல்லா சொந்தக்காரங்களையும் ஒரு தட்டுல வைங்கய்யா, எல்லா சொந்தக்காரங்களையும்.
ம்.
ஆனால் இன்னொரு தராசு தட்டில் ஒரு எந்த ஒரு மனசுக்குள்ள எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு ஒற்றை நண்பனை வையுங்கள், நண்பன் இருக்கிற தட்டு தான் என் கீழே போகும்.
ம்.
ஏன் இத்தனை உறவு இருந்தாலும் நம்ம நண்பன் ஒருத்தனை தேடுறோம் தெரியுமா? இத்தனை உறவுகளிலும் இல்லாத ஒன்று நண்பனிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதால் தான் நம்ம நண்பனை தேடுறோங்க. நம்மில் இல்லாமல் போன இன்னொரு பகுதி தான் நண்பன் என்று ஒரு அறிஞன் அழகாக சொன்னான். எத்தனை உறவு நட்புக்கு ஈடாகவே ஆகாது நடுவர் அவர்களே. சும்மா சாதாரணமா இவங்க பேசுறாங்க.
ம்.
சா நம்ம வீட்டு கல்யாண வீட்டுல கூட நீங்க பாருங்களேன், சொந்தக்காரங்களா எதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? கல்யாணிய பத்திரிக்கை எடுத்துட்டு வருவாங்க.
சா
என் பேரை ஏன் போடலை அப்படின்னு ஒரு சொந்தம் சண்டை போடும். இன்னொரு சொந்தம் என் பேரை ஏன் சின்னதா போட்டிருக்குன்னு சொல்லும். இன்னொரு சொந்தம் என் பேரை ஏன் கடைசியில போட்டேன்னு சொல்லும். ஆனா நண்பன் ஒருத்தன் வருவாயா, அந்த பத்திரிகையில அவன் பேரே இருக்காது. ஆனா வாழை மரம் கட்டுறதுல இருந்து எச்சிலில எடுப்பது வரைக்கும் அவன் தாங்க ஓடி ஓடி செய்வான்.
ம்.
அந்த நட்பை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் கம்பராமாயணத்துல கம்பன் நட்புக்கு அவ்வளவு பெரிய அழகை கொடுத்திருக்கிறான்.
ம்.
ஏன் கம்பனுக்கு ஆயிரம் சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்கல்ல, யாராவது உதவி செஞ்சாங்களா?
சடையப்ப வள்ளல்.
சடையப்ப வள்ளல் என்கின்ற ஒரு நண்பர் தாங்க கம்பனுடைய அந்த ராமாயணத்தை எழுதுவதற்கே காரணமாக இருந்தார் என்றால் கம்பனுக்கே நண்பன் தாங்க ஒரு சொந்தக்காரனா இருந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கிறாரு.
ம். ம்.
என்ன பயங்கரமா பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னொன்னு ஆச்சரியமா இருக்குங்க, கைகைன்னு அந்த ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்க ராமனை வளர்த்துருக்காங்கங்க. ராமனை பெற மட்டும்தான் இல்லை, அவங்க பிறந்ததுல இருந்து வளர்த்துருக்குறாங்க. விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே என்ன ராமனை பயந்த ஏற்கு இடருண்டோ. உனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே ராமன் மாதிரி ஒரு பிள்ளைய பத்து வச்சிருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை இப்படி சொன்ன அம்மா ஒரு அஞ்சாறு பாட்டு அந்த கூனி பாடி முடிச்ச உடனே அப்படியே மாறுறாங்க. நீங்க நம்ம சொந்தங்கள் பார்த்துக்கிறீங்களா? நம்ம மேல உயிரா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்து அப்படியே அத்து விட்டு போவாங்க பாருங்க.
ஜென்மத்துக்கும் பேச மாட்டாங்க.
அந்த கைகை தாங்க உதாரணம். செத்தோடத்துல எப்படி மாறுறாங்கன்னா, இந்த ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, என் பிள்ளைதான் ஆளும், நீ என்ன பண்ணணும், தாளிரும் சடைகள் தாங்கி காட்டுக்கு போய் பூலி வெங்கானம் நன்கி ஏழு ரெண்டு ஆண்டில் வா, பதினாலு வருஷம் கழிச்சு திரும்பி வான்னு எப்படிங்க நான் கூசாம சொல்ல முடியுது?
ம். ம். புண்ணிய துறைகளாண்டி. ம்.
ஒரு தாய் இவங்கெல்லாம். நமக்கு எதிரியா ஒருத்தர் இருந்தா கூட ஊரை விட்டு ஓடி போடான்னு தான் சொல்லுவான். பதினாலு வருஷம் நீ காட்டுக்கு எங்கிட்டாவது போய் வா அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஆனால் அந்த அம்மா கொஞ்சம் கூட மனசு வருந்தாமல், மனசு அதிராமல் அவங்க தானே ராமனை வந்து குளிப்பாட்டி விட்டுருப்பாங்க, ராமனுக்கு சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, ராமன் அவங்க தானே வளர்த்தாங்க, பக்கத்துல தாளாட்டு பாடியிருப்பாங்க, கதை சொல்லியிருப்பாங்க, விரல் பற்றி அழைத்து போயிருப்பார்கள். அந்த குழந்தைய போய் பதினாலு வருஷம் காட்டுக்கு அனுப்புறோமேன்னு நெஞ்சில் ஈவு இரக்கம் இல்லாமல் சொல்ல முடிகிறது என்றால் அதுதான் உங்க உறவின் உன்னதம் என்பதை இவங்க ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு பேச வந்திருக்காங்க. அதான் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது.
நீங்க இதுக்கெல்லாம் அதிர்ச்சி அடையாதீங்கம்மா.
சரி, அந்த அம்மா தான்
பட்டிமன்றத்தில் சகஜம்மா.
கைகை தான் அவங்க கொஞ்சம் மோசமான அம்மா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னா, கோசலை ஒரு நல்ல தாய் தானேங்க.
அருமையான தாய்.
ராமனை பெற்றெடுத்த தாய், எவ்வளவு நல்லவங்க, எவ்வளவு அருமையானவங்க. அவங்க பரதன் மனசை போய் காயப்படுத்துறாங்க.
ம்.
பரதன் வந்து அவனே நொந்து போய் வந்திருக்கான், நான் இல்லாத போது நான் இல்லாத போது அப்பா இறந்துருக்காரு, அண்ணன் காட்டுக்கு போயிட்டான், அம்மா ஈவிரக்கம் இல்லாம பேசுறாங்கன்னு ஒரு ஆறுதலுக்காக கோசல பக்கத்துல வந்தா நீ அறிந்திலே போலும், இதெல்லாம் உங்க அம்மா செஞ்சது உனக்கு தெரியாதோப்பா.
அவனே ராணி பையன். ம்.
இதை நம்ம ஊர் சாக்கு குத்துவாங்க பாத்தீங்களா, ஒரு ஊசி, அந்த சாக்கை தைக்கும் போது இப்படி குத்தி இப்படி இழுத்து இப்படி இருப்பாங்க பாருங்க. அப்படி ஒரு வேதனையை பரதனுக்குள் கோசலை ஏற்படுத்தி இருந்ததுனால்தான் நாற்பது சாபம் எனக்கு வரட்டுங்க.
ம்.
உண்மையிலே எங்க அம்மா இப்படி செஞ்சது எனக்கு தெரிஞ்சு நடந்திருந்தா நான் இந்தந்த சாபத்துக்கு ஆளாவேன், இந்த சாபத்துக்கு ஆளாவேன், இந்த சாபத்துக்கு ஆளாவேன்னு அந்த பிள்ளை மனசு வேதனைப்பட்டு நொந்து போகுது என்றால் எந்த பிள்ளையின் மனசையும் புரிந்து கொள்ளாதவர்களாக எல்லா தாயுமே இருந்திருக்கிறார்கள் என்பது அவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன் நம்ம எம்பராட்டி சீதை, சீதை யாருங்க? மகாலட்சுமி இல்லையா? நம்ம வழிபடுகிற தெய்வம் இல்லையா?
ம்.
நம்ம அவளை பார்க்காமையே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா லட்சுமணன் பார்த்து பார்த்து கும்பிடுறான். அண்ணியாவா பார்த்தான், அன்னையாக பார்த்தான் இல்லையா? அவன் பக்கத்துல நிற்கும் போது என்ன ஒரு வார்த்தை சீதை சொன்னாங்க, எவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன்பா ராமனோட ஒரு நாள் பழகுனவங்க கூட ராமனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உயிரே கொடுப்பாங்க. ராமன் அங்கிருந்து கத்திக்கிட்டே இருக்கான், பக்கத்துல நிக்கிறியா, ஏன்பா பக்கத்துல நிக்கிற, உனக்கு கூசலையாங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லும் போது லக்குவன் செத்தே போயிருப்பான்ல. ஒரு அண்ணி இப்படியெல்லாம் நடந்துக்கலாமாங்கிற அளவுக்கு நம்ம குடும்பத்துல வருத்தம் ஏற்படுகிற அளவுக்கு பேசுறாங்கன்னா இந்த உறவை உன்னதமான உறவுன்னு நீங்க சொல்றது எனக்கு புரியல. அயோத்தி தான் இப்படி போயிடுச்சு, கிக்கிந்தே அதை விட மோசமா இருக்கியா உறவுல.
அடிதடி தான்.
ஆஹ் தம்பி மனைவியை தூக்கிட்டு வந்த ஒரு அண்ணன், அந்த அண்ணனை கொல்றதுக்கு ஆள் கூட்டு வந்த ஒரு தம்பி, இது வந்து ஒரு உறவின் உன்னதமா. இலங்கை சொல்லவே வேண்டாம், அடுத்தவன் மனைவியை தூக்கிட்டு வந்த அண்ணனுக்கு தம்பி அறிவுரை சொல்றான், அவனை அடிச்சு துரத்தி விடுறான்.
ம்.
துரத்தி விட்டு அவன் பாட்டுக்கு ஒரு ஓரத்துல போய் தவம் செய்யலாம், அமைதியா இருக்கலாம்ல. உடனே எதிரணி கூட கூட்டணி வச்சு வீடணன் அண்ணனையே காட்டி கொடுக்குறான்.
அப்புறம் கட்சி மாறினா என்னம்மா செய்யறது?
கட்சி மாறுவதை முத முதல்ல அறிமுகப்படுத்தின வீடணனாகத்தான் இருந்திருக்கிறான். இங்க அயோத்தி, கிட்கிந்தை, இலங்கை வரைக்கும் உறவுகள் மோசமாக இருந்தது.
ம்.
ஆனால் அதை தூக்கி நிறுத்தினது எது தெரியுமாங்கய்யா? நட்பு. காட்டுக்குள்ள போறாங்க, ஜடாயு பார்க்கறாரு. அவர் முன்னொரு காலத்தில் தசரதனுக்கு நண்பனாக இருந்தவர். இந்த பிள்ளைகளை பார்த்த உடனே தசரதன் மாதிரியே இருக்காங்களே அப்படின்ட்டு, நீங்க யாரு? நாங்க தசரதன் மைந்தர்கள். அப்படியா, தசரதன் எப்படி இருக்கிறான் ஆசையா கேட்கிறாரு, என் நண்பன் எப்படி இருக்கிறான்? அப்பா இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே மயங்கி விழுறாருங்க. ஆனா அங்க தசரதன் செத்து போனப்ப கூட கையை மயங்கி விழல, வருத்தப்படல, கல்லு குத்தி மாதிரி அந்த அம்மா இருக்கு. ஆனா ஓ
அவதானம்மா ஏற்பாடே பண்ணவ.
அனுப்பி விட்டதே அந்த அம்மா தானே, அது பாட்டுக்கு இருக்கு கல்லு குத்தி மாதிரி.
அவ எப்படி மயங்கி விழுவா?
ஆனா நண்பன் இறந்துட்டான உடனே மயக்கடிச்சு விழுறான் சார் ஜடாயு. இன்னும் நான் உசுரோட இருக்கேனே, நான் சாகாம இருக்கேனேன்னு அவ்வளவு வேதனைப்பட்ட உடனே ராமன் ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ஆள் உயிரோடயே இருந்தார். அந்த பிள்ளைகளை எப்படி பார்த்தாராம்? சேக்கையில் பார்ப்பை பார்க்கும் பறவையில் பார்க்கிறான்.
ஆஹா!
தன் நண்பனுடைய பிள்ளைகளும் மருமகளும் வந்திருக்கிறாங்க. ஒரு தாய் பறவை குஞ்சு பறவைகளை கூட்டுல வச்சு எப்படி பார்க்கும், அது மாதிரி ஜடாயு பார்க்கிறாரு. என்ன அழகுங்க. தாய் பறவை கூட்ட விட்டு விரட்டி விட்டுருச்சு பிள்ளைகளை. ஆனால் ஒரு சாதாரண பறவை நட்புக்காக நண்பனின் பிள்ளைகளை தன் பிள்ளைகள் போல் பார்க்கிறார்கள் என்றால் அதுதாங்க உன்னதமான நட்பு என்பதை தயவு செஞ்சு எது நீ புரிஞ்சுக்கோங்க. ஐயா ஒன்னு சொல்லி நான் முடிக்கிறேன். குகனை பார்க்கறாங்க. குகனை இது வரைக்கும் இவங்க பார்த்தது கிடையாது, குகனும் ராமனை பார்த்ததே கிடையாது. லட்சுமணனையே அவன் ராமன் நினைக்கிறான். உடனே நான் ராமனை பார்க்கணுன்னே நான் ராமன் கிடையாது, அண்ணன்ட்ட போய் சொல்றேன்னு பார்க்குறான். ரெண்டு கையில ரெண்டு பொருளோட வந்திருக்கான். ரெண்டு கலையத்துல ஒண்ணுல தேன் கொண்டு வந்திருக்கார், ஒண்ணுல மீன் கொண்டு வந்திருக்கார். லக்குவன் பார்த்துட்டு அண்ணன்ட்ட போய் சொல்றார். என்ன சொல்லணும்? யாரோ ஒரு காட்டுல வேடன் மாதிரி இருக்குது, பார்க்கறது கரடு முரடா இருக்கிறாரு.
காட்டுப்பய காட்டுப்பய.
ஆமா, சில பேர் கருப்பா பயங்கரமா இருப்பாங்க, சில பேர் பயங்கர கருப்பா இருப்பாங்க. இவர் ரெண்டும் கலந்து இருக்கிறாரு.
ம்.
என்ன நான் செய்ய அப்படிதானே போய் சொல்லணும். அண்ணா ஒருத்தன் வந்திருக்கான், அன்பானவன், தாயின் நல்லான். எங்க அம்மாவை விட நல்லவன் யாரோ ஒரு காட்டு பையில எப்படிங்க சொல்ல முடியும்? ஏன் லக்குவன் அந்த வார்த்தையை சொன்னான் தெரியுமா? ஏன் கம்பன் அந்த வார்த்தையை சொல்ல வச்சான் தெரியுமா? தாயின் நல்லான்னு ஒரு நண்பனை ஏன் சொல்ல வச்சான் தெரியுமா? ஏன்னா ராமனை பார்ப்பதற்கு அவங்க மூணு தாயும் வந்தாங்க இல்லையா, ரெண்டு தம்பியும் வந்தாங்க, அமைச்சர்கள் வந்தாங்க. யாராவது சாப்பாடு கொண்டு வந்தாங்களா?
இல்லை.
வீட்டை விட்டு அரண்மனையை விட்டு இந்த பிள்ளைய காட்டுக்குள்ள தவிக்கிறதை கொஞ்சம் புளியோதரை கட்டி கொண்டு போவோம், கொஞ்சம் லெமன் சாதம் கொண்டு போவோம். அவங்க நார்த் இந்தியாக்காரங்க தான் நாலு சப்பாத்தியை உருட்டியாவது கொண்டு வந்திருக்கலாம்ல.
இல்லை, அவங்க வனவாசம் போகும்போது அரண்மனை சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
சரிங்க, அந்த காட்டுக்குள்ளேயே சமைச்சு கொண்டு வர வேண்டியதுதானே.
இல்லை, அப்படி செய்யக்கூடாது. அதுதான் முறை.
ஏதோ ஒண்ணுமே கொண்டு வரல,
ஒண்ணு கொண்டு வரலன்றதுக்கு காரணம் இருக்கு.
இருக்கு இருந்தாலும் கொண்டு வந்து அவர் வேணாம்னு சொல்லிட்டா கூட பரவாயில்ல.
அதாவது உங்களுக்கு புளியோதரை வரலன்னு வருத்தப்படுறீங்க, அவ்வளவுதானே?
ரூல்ஸ் இருந்தா கூட தாய் மனம் வந்து அதை ஒத்துக்கிடக்கூடாது இல்லைங்கய்யா. என் பிள்ளைக்கு எதையாவது கொண்டு வருவேன்னு வரணும்ல.
ஏமா தாய் தானம்மா அனுப்பி வச்சா.
நான் சொந்த தாயை சொல்றேயா. ஆனா பெற்ற தாயே சாப்பாடு ஒண்ணும் கொண்டு வரல. ஆனால் எங்கோ இருக்கிற நட்பில் நட்பில் வந்து சேர இருக்கிற குகன் உண்ணுவதற்கு சாப்பாடு கொண்டு வந்தான் பாத்தீங்களா? அதனாலதான் இலக்குவன் தாயின் நல்லான் என்கின்ற வார்த்தையை அந்த நண்பனுக்கு சொன்னான் என்றால், நடுவர் அவர்களே, நம்ம பழைய ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் செய்தால் சகோதரன், கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் என்று சொல்வார்கள்.
ம்.
அங்கே கணவரையும் கொலை செய்த பத்தினியாக கைகேயி இருந்தால் தன் உயிரையும் தந்து தன் நண்பனின் மருமகளை காப்பாள காப்பாற்ற போராடினார் ஜடாயு என்கின்ற நண்பன் என்றால் உயிர் காப்பான் தோழன் என்கின்ற வார்த்தைக்கு ராமாயணத்திலே இடத்தை எல்லா நண்பர்களும் பிடித்திருக்கிறார்கள் என்கின்ற காரணத்தினால் உறவை விட ஒரு பங்கு அதிகமாக மிளிர்வது நட்பே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக அருமை.